அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். சிம்மராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரருக்கும் ஆண் பெண் இரு பலன்களும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்கள் ராசிக்கு கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ருணு சத்ருஸ்தானம்னு ஆறாம் பாதகத்தில் மறைஞ்சு உட்காந்துட்டு இருக்கார். 10ஆம் இடத்துல இருந்து தனக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சுக்கிரன் தனிச்சு இல்லாமல் செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கார். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகமாக அந்த செவ்வாய் பகவானுடைய 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியோட இணைவு பெற்று உச்ச பலத்தோட அமர்ந்திருக்காரு. 9ஆம் 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதியோட யோகத்தோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. பாக்கியாதிபதி அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட இருக்கும் இந்த காலகட்டம், அதாவது 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு அமைய இருக்கும் இந்த அற்புதமான ஒரு அமைப்புல சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயத்துல உன்னதமான ஒரு அமைப்பு உண்டாகும், உயர்வு வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அப்போது இது வரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல அப்படின்றவங்களுக்கு சிம்மராசி அன்பருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை அமையும், படித்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலை அமையும். ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் இது வரைக்கும் இருந்த உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னா கூட இனி வரும் காலகட்டத்தில் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ரெகக்னைஸ் கிடைக்கும். சக ஊழியர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஒரு நல்ல பிணைப்பு உண்டாகும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் எண்ணங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன் பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே வந்து சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உயர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு வேலையாட்கள் அமையல அப்படின்றவங்க கூட இந்த காலகட்டத்தில் நல்ல தொழிலாளர்கள் அமைவாங்க. அவங்க மூலமாக லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். 9, 10 மற்றும் 11ஆம் இடத்தினுடைய அதிபதி இணைவு பெற்றிருக்கும் இந்த ஒரு அற்புதமான மாதத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்க 3 பேரும் இணைவு பெற்றிருக்கும் இந்த மாதத்துல உங்க செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை நோக்கியும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தன்மையும் அதன் மூலமாக ஒரு பாக்கியத்தையும் பெயரையும் புகழையும் கௌரவத்தையும் அடையக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே நீங்க நினைத்த மாதிரி நடக்கும். இருந்தாலுமே 10ஆம் அதிபதி 6ல இருக்கும் காரணத்தினால குறைந்த முதலீட்டில் தொழில் செய்வது நல்லது. தொழிலில் போனீங்கன்னா பெரிய அளவு முதலீடு செய்வதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. தொழில் போனால் சில நேரத்தில் கடன் எதிரிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் பகை எதிரிகள் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. கடன் வாங்கி தொழில் செய்யும் பொழுது பெரிய முதலீடுகள் ஆகாது. இந்த மாதத்தில் தனக்காரகனான குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கும். அந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானம் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் பார்க்கறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தெய்வங்களுடைய ஆசி அனுகூலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மேன்மைகளை காணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருந்தாலுமே அவர் அமர்ந்திருக்கிறது புதனுடைய வீட்டில். புத்திகாரகன் புதனோட வீட்டில் ஞானக்காரகன் கேது வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அற்புதமான ஒரு அமைப்பு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய ஞானம் பிறக்கும். இரண்டாம் இடம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சரி, தனம் சார்ந்த விஷயத்திலும் சரி, வாக்கு சார்ந்த விஷயத்திலும் சரி ஞான உதயம் பிறந்து உங்கள் ஞானத்தின் மூலமாக நல்ல பலன்கள் காணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். நீங்கள் வந்து குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சரி, பேச்சு வாக்கு சார்ந்த விஷயத்திலும் சரி, தனம் சார்ந்த விஷயத்திலும் சரி, உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன் கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா, அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றம் காணக்கூடிய ஒரு அமைப்பு. எதை செஞ்சால் நல்லது, எதை செஞ்சால் நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு எப்பவும் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலுமே குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால, கேது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அப்படின்றதுனால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளார ஏதாவது ஒரு பிரச்சனை வருதோ இல்லையோ, மூன்றாம் நபரின் தலையீடு காரணமாக, குறுக்கீடு காரணமாக குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு மனக்கசப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால மூன்றாம் நபருடைய தலையீடை உங்கள் குடும்ப விஷயத்தில் அனுமதிக்காமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. எதுவாக இருந்தாலும் சரி நீங்களே பேசி தீர்த்துக்க பாருங்க. குடும்ப விஷயத்த மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. மற்றவங்க குடும்ப விஷயத்திலும் நீங்களும் தலையிடாமல் இருங்க. உங்கள் குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்க தலையிடத்தையும் அனுமதிக்காதீங்க. அடுத்து மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானம், உபஜயஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால பார்த்தீங்கன்னா சகோதர வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சகோதரக்காரகன செவ்வாய் பகவான் உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால சகோதரர்களால் அனுகூலங்கள் உண்டாகும், மேன்மை உண்டாகும். அதாவது பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். செவ்வாய் விளையாட்டுக்கு காரகன். அப்போது செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மைகள் அனுகூலங்கள் கிடைக்கும்.
ஊக்கத்தையும் உயர்வையும் கொடுக்கும். கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கும் சரி, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் சரி, நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். நன்மதிப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளியில் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து விருகமங்கல யோகத்தோடு இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையுமே சரி உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க கிடைக்கும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கனவுகள் மெய்ப்படும், எண்ணிய காரியங்கள் ஈடேறும். நினைத்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லொக்கேஷனில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே இடமோ வீடோ இல்லை வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு உண்டாகும். வாகனம் சம்பந்தப்பட்ட வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு துறையில் இருக்கவங்களுக்கும் சரி, டிரான்ஸ்போர்ட் செய்கிற துறையில் இருக்கவங்களும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டத்தில். 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையாக பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாகவே இருக்கும். குழந்தைகள் மூலமாக இதுவரைக்கும் இருந்த மன சங்கடங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இதுவரைக்கும் பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் சாதகமாகும். குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்ல பல அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாகவே இருக்கும். நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்றதுக்காக கடுமையாக உழைச்சி அதில் பார்த்தீங்கன்னா வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வ வழிபாடு என்ன அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும் காரணத்தினாலையும், தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும் காரணத்தினாலையும் விநாயக பெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வதன் மூலமாக ராகுவினால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வேகமாக குறையும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.